ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். என்ன இது செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ எல்லா நாளும் கடவுள் கொடுத்த நாள் தாங்க, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதனால் நான் இன்றைக்கே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நேற்றே ஓப்பன் பண்ண வேண்டியது, நம்ம பக்ரீத் பண்டிகைன்றதுனால நம்மளால் ஓப்பன் பண்ண முடியல. ஸோ நம்ம எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப நேற்று பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி காலையில் நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ யாருக்கு மிட்டாயி யாருக்கு சிப்ஸுங்க வேணுமோ நம்ம கடைக்கு வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் கிடையாதுங்க, சும்மா நம்ம சின்னதாக வச்சு போடுறோம். ஸோ இதுதான் நம்ம கடை. Welcome பண்ணு, உனக்கு எதுக்கு உக்கார வச்சிருக்கிறேன்?
Welcome. எல்லாரும் வாங்க.
இன்றைக்கி தான் என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா அழகாக சிரித்த முகத்தோடு உங்களை welcome பண்ணுறாரு. ஸோ வாங்க நம்ம கடையை போய் சுற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இது தாங்க நம்மளோட கடையை. வாங்க பார்த்துடலாம். அனைத்து பொருளுங்க சாப்பிட்றதுக்கு இருக்குது, உங்களுக்கும் வேணுமுன்னா வாங்க.
சாப்பிட்ற பொருள் நீயே வாங்கி வச்சிருக்க, நீ சாப்பிட்றதுக்கு.
ஆமாண்டா, சாரி டான் சொல்லக்கூடாதுல்ல, டான் அப்படின்னுறேன். இன்னும் கொஞ்சம் பொருள் நம்ம வாங்கி போடணும். ஸோ முதல்ல இது சேல்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார் வீவா. ஸோ நம்மளே கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும், இன்னும் கொஞ்ச நாள் போகணும், நம்ம எல்லாமே வாங்கி போட்டுடலாம். ஸோ இன்னும் இதிலெல்லாம் இருக்குது, ஃபுல்லாக அடுக்கணும் பொருளுங்க. ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம அடுக்கி வச்சுருக்கிறோம், மேலெல்லாம் இருக்குது. இந்த பொருளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இனிமேல்ட்டு இன்னும் கொஞ்சம் அடுக்கணும், கீழே இருக்கிற பொருளுங்கெல்லாம். ஸோ எவ்வளோ நம்ம போன வாரம்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப கஷ்டத்தோட மன வருத்தத்தோடு வந்தோம். ஸோ நம்ம கடையும் வந்து போயிடுச்சே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படியே நம்ம கடவுள் கைவிட்டுருவாரா, மேலே ஒருத்தர் உக்காந்து பார்த்துட்டு இருக்கிறார்ல. ஸோ அந்த நம்பிக்கையில நம்ம இருந்ததுக்கு நமக்கு வந்து தெருவிலேயே வந்து கடை கிடச்சிது. இன்றைக்கி தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். ஸோ எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்க, மேலே மேலே நாங்கள் உயர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து நம்மளை வாழ்த்துங்க. உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவை. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காது. இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது. ஸோ எது இருந்தாலும் நாங்கள் உங்களாண்ட ஷேர் பண்ணிப்போம். எங்கள் வீட்டில் எது கஷ்டம் நஷ்டம், ஸோ நல்லதோ ஏதோ எது இருந்தாலும் உங்களாண்ட நாங்கள் சொல்லிடுறோம். நாங்கள் எதுவுமே மறைக்கிறது கிடையாது. அந்த வீடு இது கடை.
ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்வார் பார்த்தீங்களா, கஷ்டப்படாமல் எதையும் கிடைக்காது. என்ன பாப்பா நீ சொல்ல அந்த டைலாக்கு? ஆ, ரஜினி சார் சொல்லுவார்,
கஷ்டப்படாத வாழ்க்கையில் எதுவும் ஏதோ சொல்லுவாரு தெரியல.
சரி விடு, வராது, நம்ம தத்துவம் சொல்லக்கூடாது. நம்ம இன்னைக்கு தான் கடை திறந்துருக்கிறதுனால யாருக்குமே தெரியாதீங்க. ஸோ சில பேருக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், சில பேருக்கு வந்து தெரியாது. ஸோ எப்படி இருந்தாலும் வந்து இந்த சைட்லேருந்து தான் வழி தான் போய் ஆகணும். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, கடவுள் சொல்லுவார். அனீஷ் பாப்பா விக்ரம்லாம் தூங்குறாங்களே, வீட்டில் விட்டு வந்து தான் நம்ம ரெண்டு பேர் தான் வந்து காலையில் திறந்துருக்குறோம். ஸோ இனிமேல் தான் நம்ம பால் இந்த ஐட்டம்லாம் வாங்கி போடணும். ஃப்ரிட்ஜு வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சோன்னா நாஸ்தி ஆயிரும்னு சொல்லிட்டு வேறு ஃப்ரிட்ஜு நான் ஒன்று தேடிட்டுருக்குறோம். ஸோ பட்ஜெட் ஓவராக சொல்கிறாங்க பழசில் கூட. பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், ஹாப்பியாக கொண்டாடுங்க. நேற்று நம்மளால் போட முடியல, ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்க மாட்டேன் நேற்று. ஏன்னா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. ஸோ நம்ம சித்தி வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்ததுனால நம்ம நேற்று வீடியோவே போட முடியல. ஸோ யார் யார் ஆடு கொடுத்தீங்க மாடு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கொடுத்தீங்க நேற்று?
நேத்தா?
ம்,
நேத்து நான் எதுவுமே கொடுக்கல.
என்னதான் கொடுத்தேன் அப்போ? நான் ஆமாம், நேற்று 4 ஆடு வெட்டினது பார்த்து அதுவே ஒருவருக்கு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
தூக்கம் கூட கொடுக்கல நான். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ இப்படி தான் ஆடு வெட்டுவாங்களான்னு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்குறோம் அந்த ஆடு மாடெல்லாம் வெட்டுறது. ஸோ அந்த ஏரியாவில் தான் நம்ம இருந்தோம். அதனால் நேற்று போயிட்டு ஆடு மாடு வெட்டி வீவாக்கு நேற்று அந்த ஆட்டு குழம்பு கூட வச்சு கொடுத்தாச்சு, சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டாரு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய்.
வேற வீடியோல சந்திப்போம்.
வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.